ஒரு நாளைக்கு அரை லிட்டர் பால் தான், வாரத்துல ஏழு நாள் மூணு லிட்டர் பால் எனக்கு தெரியாதா கணக்கு?
ஆ
பால் காத்தா சொல்லுற கணக்கு என்னடியா
என்ன நினைச்சுக்கிற நீ? பால் ஊத்த போனாக்கா அங்க வந்து பாக்குறேன்.
பாப்ப?
மாட்டுக்கு பிள்ளை அறுத்துட்டு வரல, கரும்பு தோட்டத்துக்கு போனா அங்க வந்து வரப்பு மேல நின்னுங்கன்னு பீடி பிடிச்சுன்னு பாக்குறேன்.
காலம் கெட்டு போய் கிடைக்குது. கரும்பு தோட்டத்துல எவனா போட்டு அமுக்கிட்டானா என்ன படுத்தியா?
யாரா என்ன அமுக்குறானா?
ஆ ஆமா, ஆ அமுக்குற சொல்லிட்டு அமுக்கோ நைனா
அடடடடடடா. சரி, கரும்பு தோட்டத்துக்கு போகக்கூடாது, பால் ஊத்த ஒண்டியும் போகக்கூடாது.
போவாத.
நாலு பொம்பளைங்களா கூட ஏறி வேலைக்கு தானே போ.
ஏமா தயவு செய்து ஏரி வேலையை பத்தி சொல்லாதம்மா. வேணாண்டா ராஜா. ஐயோ ஐயோ, இந்த பொம்னாட்டிக்கு போய் ஏரி வேலையில ஜென்மத்தை ஒடிக்கிறீங்க பாரு. எப்பா எப்பா கஷ்டம் கஷ்டம் கஷ்டமா. அதுக்கு முன்னாடி எட்டு மணிக்கு பத்து மணிக்கு போவீங்க. இப்ப வெடிக்காலம் ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பணும். சுருட்டு பத்து பாய சுருட்டு கிடையாது. ஆம்பியா எழுதானா, வீட்டுக்காரன் எழுதானா, பிள்ளைங்க எழுதான பாக்கிறது கிடையாது.
யோ,
அட்டை எடுத்துக்கின்னு ஆண்டாலே எல்லாம் போட்டோ எடுக்க போயிட்டாடா.
போட்டோ எடுக்கிறாங்கன்னா அங்க போறோம்.
போட்டது எடுக்கிறதுக்கு முடியல, அங்க போட்டோ எடுக்க போடுறான் போட்டோ. காம்பினேட்டு முண்டை எட்டு மணிக்கு அட்டை எடுத்துக்கு நேரா போய் கையெழுத்து போட்டு கட்டப்பறை மம்பி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்குனீங்கன்னா ஆறு மணி நேரம் கட்டப்பறையை போட்டு இட்டுக்கிறீங்க. அரைபாண்டு மண்ணு தேரலாங்க. உடனே மரத்துல எங்குதுன்னு பாத்துட்டு பொம்னாட்டுக்கு தனித்தனியாக உட்காந்து கிடையாது. பத்து பேருக்கு ஒரு குரூப்பு, பத்து பேருக்கு ஒரு குரூப்பு.
இருபது பேரு.
இப்ப இருபது பேரா?
ஆமா, பிரிச்சுட்டாங்க.
நாலு குடும்பம் கட்டுதாப்போ. உக்காந்து வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறீங்களா?
ஏன் என்ன பண்றோம்?
இவன் அவனு வச்சுக்கிறானாண்டி, அவன் இவனு வச்சுக்கிறானாண்டி, இதெல்லாம் உக்காந்து சொல்றாள், அவன் எவனு வச்சுக்கிறானாண்டி.
நீ இதெல்லாம் கேட்டுக்கிற, நீ எவ்வளவு வச்சுங்கிற?
வேலைக்கு போனோமா வீட்டுக்கு வந்து இருக்கிற வேலையை பார்க்கணும். ஊரா வந்து கதைனாங்க.
சரி, அந்த கதை போட்டோம். போன வாரம் திருவிழான்னு என் கூட பிறந்த என் அண்ணன் தானே எனக்கு போன் பண்ணியிருந்தான்.
யாரு?
போனு பேசுறது கூட குத்தம்.
உன் அண்ணன் தம்பி கதை என்கிட்ட பேசாது.
அண்ணன் தம்பிங்கிற தானே பேசுறேன்.
உன் அண்ணன் தம்பி கதை என்கிட்ட பேசாது.
ஏன் என்ன?
பக்கத்தை வாங்கி துணை பசங்க, இறந்த பசங்க, போற போக பசங்கடியே, விதித்த பசங்கடி உன் அண்ணன் தம்பி.
யாரு ஏன் அண்ணன் தம்பிங்களா? ரெண்டு பேர் இருக்கிறானுங்க, லட்சணமாங்கிறானுங்க.
ரெண்டு பேருமே விதி, ஏய் ரெண்டு பேருமே விதித்த பசங்க தாண்டியே, வாங்கி துணை பசங்க.
யாரு அவ்வளோ கூட படி படிச்சுட்டு ஒருத்தன் மிலிட்ரியில இருக்கிறான், ஒருத்தன் போலீஸ்காரனாங்கிறான் என் அண்ணன்.
ஐயோ ஐயோ, கட்டி போட்டு இறமுட்டிய திருப்பி போறாங்க வழியில.
ஆ,
ஒருத்தர் மிலிட்டரியில இருக்கிறாரா, ஒருத்தர் போலீஸ்ல இருக்கிறாரா. விதித்த பசங்க உன் அண்ணன் தம்பி. என்னையா ஒரு திருவிழான்னு போய்க்கிறேன், என்னடா மாமங்காரன் வந்துக்கிறானே அப்படின்னு எந்த கம்யூனிட்டியாவது ஒரு கட்டிக்கு வாங்கி கொடுத்தாராடியா? ஒரு மச்சாக்காரன் கப்புல கறி போட்டு மெத்த மேல ஏறான், இன்னொரு மச்சாக்காரன் கப்புல கறி போட்டு வீட்டுக்கு விளையாட போறான். மாமங்காரன் அம்போடு உட்காந்து கிடக்குறப்பா. விதித்த பசங்க.
நீ சரியா இருந்தா அண்ணன் தம்பிங்க அஞ்சு மூணு ஆளுக்க வாங்கி போட்டு உனக்கு அழக பாப்பானுங்க.
ஆமா, கீசி கவுரு நாத்து விடுவானுங்க.
நீ சரி கிடையாது.
ஆ
ஒரு அண்ணன் தம்பிங்கிட்ட பேசுனா கூட வேற எவங்கிட்ட பேசுறா, வேற எவனை வச்சுங்கிறா அப்படின்னு சந்தேகம் பிடிச்சுக்கிட்டு திருட்டு என்ன வச்சுக்கிட்டு ஓடியாது அண்ணன் கிட்ட பேசின்னு இருக்கும் போது அந்த போனை பிடிங்க அடுப்புல போட்டான்.
ஏன் பேசுற?
ஏன் போடுறேன்? எதுக்கு போடுவேன்?
அண்ணங்கிட்ட பேசணும்னா எப்படி பேசணும்? அண்ணா ஞாயிற்றுக்கிழமை திருவிழா வருதுன்னா மாமா கூட்டின்னு வந்துடுறேன், மாமாவுக்கு சிக்கன் ஒத்துக்காது சூடு ஆயிடும், ஆட்டுக்கறி எட்டாந்து தொக்கா வை, பதினெட்டு நாற்பத்தெட்டு ஒரு குவாட்டர் வாங்கியாந்து வை, சவுண்டப்பு ஒரு அரை லிட்டர் வாங்கியாந்து வை.
பதினெட்டு நாற்பத்தி எட்டு கூட செவன் அப்பு இல்லைன்னா இறங்காது.
ஆமா, அதான் நைஸா போவோம். ஆ அப்படின்னா வாங்காது வைனா, நான் மாமா கூப்பிட்டு வந்துடுறா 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 அப்படின்னு அண்ணா அண்ணான்னு பேசணும்.
ஆ
அடுப்பாடு உக்காந்து அண்டங்காக்கா பாக்குதா.
குசு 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 குசுடா. அண்ணங்கிட்ட பேசுறது தெரியுமா? அடுத்த வீட்டுக்காரனான பேசுறது தெரியுமா? செல்லு மட்டும் தான் நான் வாங்கி கொடுத்தேன், செல்லு மட்டும் தான் நான் வாங்கி கொடுத்தேன். எவன் தான் ரீசார்ஜ் பண்றான், எவன் தான் பேசுறான்னு தெரியல. எல்லாருமே காதுல வச்சுக்கிட்டு லோ லோ நார முண்டை.
அண்ணா நான் தானே தம்பி.
யாரவன்? என்ன?
அண்ணி ஃபோனில் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்கண்ணா.
ஆ ஆ
நான் தான் நான் ஒரு வருஷத்துக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டேன்.
இப்போ ஒரு வருஷத்துக்கு நீ லீஸுக்கு எடுத்துக்கிறியா?
நான் லீஸ் எடுக்கலண்ணா.
ஆ
என்னண்ணா இப்படி தப்பு தப்பாக பேசுறீங்க?
டேய், என் பொண்டாட்டிக்கு நீ ஏன் ரீசார்ஜ் பண்ற?
நானா கேட்டேன்?
ஆ அண்ணி சொல்லி அனுப்புனா அண்ணன் நாடு சொல்லி பண்ணிக்கன்னு சொல்ல, நீ ஏன் பண்ற?
சொல்லி அண்ணி தானே சொல்லி அனுப்பிச்சாங்க. நீ எங்கே போயிருக்கனே தெரியல.
அப்ப அவனுக்கு உனக்கு ஒண்ணு இல்லையா?
இல்லைண்ணா சார்.
ஏன்டி அவன் ரீசார்ஜ் பண்ணா உனக்கு? ஆ
குடிச்சு விட்டு போய் எதிர் வீட்டுல திண்ணையில படுத்துக்கினா வீட்டுல இருக்கிற வேலை யார் செய்வாங்க?
என்னடா?
ஏதோ அவங்க கையில காலில் விழுந்து செல்லுல பேலன்ஸ் இல்லைன்னு காசு கொடுத்தாங்க பண்ண.
ஆ செல்லுல காலி ஆகி போச்சுன்னா கம்முனு கரெக்டா? யார் ரீசார்ஜ் பண்றா? கண்டினியூவா போய்கிட்டே இருக்கணுமா?
அடடடடடடா, உன்னை சொல்லி தப்பு இல்லடா, உன்னை சொல்லி தப்பு இல்ல.
ஆ என்னம்மா? ஆ
உனக்கு மூணாம் நேரம் நான் தாலி இறக்க வந்துக்கிறேன் பாரு, என்ன சொல்லணும்?
என்னடா ராஜா, மூணாம் தரம் அரங்கத்துக்கு நீ வந்துக்கிற?
மூணாம் நேரம் தாலி இறக்கும். ஆமா, யாரு?
ஆடி புறம்போக்கு போன வயசுக்கு வந்து வீட்டுல பதினாறு வருஷமா மக்கிங்க அந்த மூணாம் தரமா எத்தாந்து உங்க அப்பா என் தலையில கட்டினான்.
நான் தான் வயசுக்கு வந்து பதினாறு வருஷம் மக்கி எனக்கு வந்தேனே, நீ ஏன்டா பத்து செருப்பு தேவைற மாதிரி என் வீட்டுக்கு வந்த?
ஆ அழகு சுந்தரி மூஞ்சி பார்க்கறதுக்கு வந்தாங்க.
அம்மா நான் அழகு தாண்டா.
அவன் மூஞ்சி அவன் பல்லும் பாரியா, இந்த ஜேசிபி மண்ணு வாரிக்கிட்டு பகுத்தி தூக்குதே பல்லு அவளும்.
ஏய், எனக்கு அழகே பல்லுதான், அர்த்தருவன்.
என்ன எனக்கு அழகே பல்லாதான். ஏய் நம்ம கிட்ட வச்சுக்காத. ஏய் நீ குடும்பம் பண்ற பொம்பளையா இருந்தா நல்ல குடும்பத்துல பிறந்தா நல்லபடியா பேசுவேன், கணவனை மரியாதையா கூப்பிடுவேன். போயும் போயும் புறம்போக்கு சார்ஜில பொண்ணு எடுத்துற புறம்போக்கு பொண்ண புறம்போக்கு நாய.
யாரு? நானா பருப்பாக்கா?
ஆமாண்டி.
தபார், இதுக்கு மேல மரியாதை இல்ல.
யாருங்க புறம்போக்கு போட்டாடி நீ?
இன்னொரு முறை கேட்டு டே பருப்பாக்க பையா, டே வக்கத்த பையா, டே வாங்கித்துற பையா, டே நாஜார் பையா, டே எத்தக்கா பையா.
யாரு? நானு. ஏய் வானா. ஏய் சொன்ன நான் நான்
ஆட போறம்போக்கு புளியா மரம், அம்பாங்கால மரம், போகிற வழி கிடையாது, குத்த கொடுத்த கிடையாது, படுக்க பாய் கிடையாது, ஒரு சொம்பு தண்ணிக்கு கதி கிடையாது.
ஓ ஓ நீ
நீ பொறம்போக்கு, மகன் தங்கச்சி பொறம்போக்கு, மொன்ன தம்பி பொறம்போக்கு, பங்காளி பங்காளி பொறம்போக்கு, உன் மாமா மச்சான் பொறம்போக்கு, உன் பரம்பரை பரம்பரை எல்லாம் பொறம்போக்குடா, பொறம்போக்கு பையன்.
நாம ஊ தீவ அங்க டஸ்ட்பின் வச்சுக்கிறாங்க, அங்கேயே துப்பிங்கிறான். ஏய் யா குடுமாடி பரம்போக்கு பரம்போக்கு, நானாடி பரம்போக்கு, நீ தாடி பரம்போக்கு, நீ பரம்போக்கு, உங்க அப்பன் பரம்போக்கு, உங்க அம்மா பரம்போக்கு, உன் அக்கா தங்கச்சி பரம்போக்கு, உன் அண்ணன் பரம்போக்கு, உன் அத்தை பரம்போக்கு, உன் சித்தி பரம்போக்கு, உன் சித்தம் பரம்போக்கு, உன் ஆம்பியா பரம்போக்குடி பரம்போக்கு.
அண்ணா அவங்க ஆம்பளை யாருண்ணா?
ஆ அவங்க ஆம்பியா புறம். நான் என்ன நானே புறம்போக்குனா? ஏம்பா பட்டுன்னு சொல்லக்கூடாது, அசிங்கப்பட்ட பிறகு மைக் ஆன் பண்ணி சொல்றியாப்பா? ஏய் நான் புறம்போக்கு தாண்டி, நான் புறம்போக்கு தான்.
டேய், நீ தானே பொறம்போக்கு. இவ்வளவு நாளா நான் ஏன் தெரியுமா குடும்பம் பண்ணிட்டு வந்தேன்?
ஆ
பத்து வருஷமா எனக்கு குழந்தை கிடையாது.
ஆமா.
இப்பதாம்மா நாலு நாள் ஆகுது நான் புள்ள பெத்து.
ம்
என்ன இந்த மாதிரி கத்துறானே, கத்த வைக்கிறானே, பச்சை உடம்புக்காரி இல்லை நானு கஞ்சி ஆக்கி எடுத்துனால எனக்கு சண்டை வாங்குறான் பாரு.
புள்ள பத்து நாலு நாள் தான் ஆகுது. பச்சை உடம்புக்காரி ஆம்பியாக்காரனை பார்க்க வரும்போது கஞ்சி எடுத்துக்கின்னு ஆடிக்கின்னு வரா பாரு.
பச்சை உடம்பு கருப்பு தான் வருவாளா?
குழந்தைக்காக தான் இந்த வீட்டுல உன்னா கூட குடும்பம் பண்ணிக்கணும் நான் இருந்தேன்.
ஐயா ஐயா.
எப்படி என் ஆத்தா விட்டு போற போங்கன்னு கேட்டியோ, என் அண்ணன் தம்பிங்களை போற போங்கன்னு கேட்டியோ, டேய் இனிமேல வாழ மாட்டேன்டா.
ஆ ஏய் காப்படி. ஏ போடி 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 போடி. தெருவால ஒத்து போனா தோத்தால பத்து பேர் வருவா.
யாருக்குடோ
கொண்ட காட்சி போனா பின்னல் காட்சி போடி.
எத்தனை பின்னல காட்சி வர நான் பாக்குறேன், எத்தனை பேர் தோர்த்து பின்னாடி வராங்க நான் பாக்குறேன்.
பார்க்கத்தானே போற நான். பால் கேட்ச். ஏய் இதுவரையா?
டேய் பின்னாடி வர வேலை வச்சுக்கினேன், மேல கை வச்ச பல்ல உடச்சிருவேன்.
டேய் குடும்பம் கட்டுமா? ஐயா சொன்னா கேளு என்ன?
போடா, நான் போறேன் எங்க ஆத்தா வீட்டுக்கு.
ஏய் இதுவரையா? டேய் மறந்துட்டான்.
நியாயமாடியே நான் வேணாம் தான் சொன்னேன். அப்ப எனக்கு கட்டி வச்சுட்டு இந்த மாதிரி கொடுமை பண்றான் பாரு.
டேய் இந்தா மறந்துட்டான். ஏய் ஏய் இதுவரையா பல்லாண்டா. ஏய் ஏய் ரொம்ப தொலை போவாது, யாரா தள்ளி போட போறாங்க. ஆ நான் உங்க வீட்டுக்காரனா பையனா? சரி என்னவே கூட்டு போ வாடியா. ஏமா யா ராஜகுட்டி, யா செல்லக்குட்டி, யா பட்டுக்குட்டி, யா குட்டியா பிஸ்கட்டு, யா மேரி பிஸ்கட்டு, யா பிப்டி பிப்டி பிஸ்கட்டு, யா பிரிட்டானியா பிஸ்கட்டு, வாடியம்மா வா. ஆ ஆ அதான் குழந்தை முகத்தை பார்த்து வாமா. குடும்பம் கட்டுறோம் வரண்டாவா. வா வா.